Hello friends, welcome to channel Eat The Finest. இந்த சேனல் எங்கள் அம்மா பண்ணுற ரெசிபிஸ் தான் நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த வரிசையில் நான் ஷேர் பண்ண போகிறது kovakkai fry. இந்த kovakkai fry ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். எப்படி பண்ணலாங்கன்னு வீடியோக்குள்ளே பார்த்துடலாம். ஃப்ரெஷ் கோவக்காய் 200 கிராம் எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த வீடியோல காட்டின மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க, நீள நீளமா. நறுக்கி வச்ச கோவக்காயை இட்லி தட்டில் வச்சு 10 நிமிஷம் வேக விடுங்க. வேக வச்ச கோவக்காயை தனியாக எடுத்து வச்சிருங்க. இந்த kovakkai fry பண்றதுக்கு எப்படி மசாலா பண்றதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கடாயில 1 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 1 இன்ச்சு பட்டை, 1 கிராம்பு, 1 டேபிள் ஸ்பூன் தனியா விதை சேர்த்துக்கோங்க, மல்லி விதை சேர்த்துக்கோங்க. சீரகம் அரை டீஸ்பூன், மீடியம் சைஸ் பூண்டு பல்லு 2 நறுக்கி சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி வத்தல் 3, மிளகா வத்தல் 4 சேர்த்துக்கோங்க. கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. கடைசியா தேங்காய் துருவல் 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு கலர் நல்லா மாறினதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இது நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா பிளெண்டர்ல சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா ஃபைனா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கோவக்காய் ஃப்ரைக்கு நம்ம தாளிப்பை ரெடி பண்ணிடலாம். மசாலா வதக்கின கடாயிலேயே 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு அரை டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு 1 டீஸ்பூன், கொஞ்சோண்டு கருவேப்பிலை. வெடிச்சதுக்கு அப்புறமா ஒரு பல்லாரி குட்டி குட்டியா நறுக்கி சேர்த்துக்கோங்க. பொன்னிறம் வர வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வேக வச்சிருந்த கோவக்காயை சேர்த்துக்கோங்க. 2 நிமிஷம் வதக்கி விட்டா போதும். அதுக்கப்புறமா அரைச்சி வச்சிருந்த மசாலா பொடி சேர்த்துட்டு உப்பு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, கரெக்டா இருக்கும். இந்த மாதிரி கலர் மாறினதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிருங்க. அவ்வளவுதான், சுவையான kovakkai fry ready ஆயிருச்சு. இந்த மாதிரி ஈஸியான டேஸ்டியான kovakkai fry sambar சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும். இதே மாதிரி வேற வேற ரெசிபிஸோட அடுத்தடுத்த வீடியோல மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.